அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், பகைவரை பக்கத்தில் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு மாந்திரீக முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம், உங்களுடைய எதிரி யாராக இருந்தாலும் அந்த பகைவர் உங்கள் பக்கத்தில் எப்பொழுதுமே வராமல் செய்யக்கூடிய இந்த முறையினை செய்வதற்கு உங்களுக்கு ஒரே ஒரு கிராம்பு மட்டுமே போதும். அந்த ஒரு கிராம்பை எடுத்து உங்களுடைய எதிரியை மனதில் நினைத்து கொண்டு கிராம்பினை உங்களுடைய வலது கையில் வைத்து இறுக்கமாக மூடிக்கொண்டு அந்த எதிரியினுடைய பெயரை தொடர்ந்து 1008 முறை வடக்கு பக்கமாக நின்று கொண்டு தொடர்ந்து சொல்ல வேண்டும். அவ்வாறு 1008 முறை சொல்லி முடித்த பிறகு அந்த கிராம்பினை பச்சை கற்பூரம் கொண்டு தீமூட்டி அதில் நன்றாக எரித்து எரிந்த கிராம்பினை பொடியாக்கி எப்பொழுதெல்லாம் நீங்கள் உங்களுடைய பகைவரை பார்க்கச் செல்கிறீர்களோ அந்த நேரத்தில் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய இந்த பொடியை சுத்தமான தேனில் கலந்து மை போல நெற்றியில் வைத்து கொண்டு சென்றால் போதும். எதிரி எதற்காகவும் உங்களுடைய பக்கத்தில் கூட வரமாட்டார். இந்த முறையினை செய்து பகைவரை பக்கத்தில் வராமல் செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் இந்த முறையில் ஒரு முறை செய்வது ஒரு எதிரிக்கு மட்டுமே பயன் தரும். ஒரே ஒரு எதிரி மட்டும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது முழு பலனையும் தரக்கூடியதாக அமையும். பகைவர் பலராக இருக்கும் பொழுது பல எதிரிகளுக்கும் ஒரே நேரத்தில் இவ்வாறு செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அதற்காக வேறு முறைகளை பயன்படுத்தி பலவிதமான எதிரிகளை ஒரே நேரத்தில் உங்கள் பக்கம் வராமல் பார்த்த மாத்திரத்திலேயே ஓடச் செய்யக்கூடிய சர்வசத்துரு வசியமை நம்மிடம் கிடைக்கின்றது. தேவைப்படக்கூடிய நபர்கள் அதை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறலாம்.